வரலாற்றில் முதல் தடவையாக தங்க விலையில் பாரிய ஏற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் வரி விதிப்பு மாத்திரமின்றி உலக தங்க சந்தையில் அதிக முதலீடு செய்யப்படுவதும் சர்வதேசத்தில் தங்க விலையின் ஏற்றத்திற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இன்றைய நாளின் ஆரம்பத்தின் போது 24 கேரட் தங்கத்தின் விலை 3,20,000 ரூபாயாக இருந்த நிலையில் மாலை அளவில் 3,28,000 ரூபாயாக உயர்ந்ததாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவிக்கின்றது. சங்கத்தின் தலைவர் ரட்னராஜா சரவணன் இந்த விடயங்கள் தொடர்பாக எமது செய்தி சேவையுடன் தகவல்களை பகிர்ந்து கொண்டார். இதன்படி ஒரு மாதத்திற்குள் தங்கத்தின் நிலையான விலை நிர்ணயிக்கப்படும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த 45 நாட்களுக்குள் தங்கத்தின் விலை கணிசமான அளவு அதிகரித்துள்ளதாக நகையக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் மேலும் குறிப்பிட்டார்.
இக்கட்டான சூழ்நிலை தான். இந்த மாதிரி பெரிய ஏற்றம் வந்து சரித்திரத்துல வந்ததில்லை, இவ்வளவு பெரிய ஏற்றம். 2013 வந்து இது மாதிரி சின்ன ஒரு ஏற்றம் வந்து அப்ப அந்த டைம்ல தங்கம் வந்து 44,000 வந்து 59 போய் திருப்பி ஒரு பெரிய பாரிய வீழ்ச்சி அடைஞ்சு 40,000க்கு வந்துச்சு. இது இப்ப நடக்குமான்னு சொல்ல இயலாது. தங்கம் வந்து நம்மளுக்கு எப்பயுமே ஒரு மூலதனம், நம்மளுக்குள்ள பெரிய ஒரு ரிசோர்ஸ். அதை வாங்கி வைக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய இதுதான். ஆனா அது இன்னொரு ஒரு மாசங்கள அது அப்படி நிர்ணயம் ஆயிரும், என்ன விலைன்னு சொல்லி ஒரு நிர்ணயம் வந்துடும். இப்ப பாத்தீங்கன்னா கடைசி ஒரு 45 நாள்ல கணிசமான அளவு கூடி இருக்குது. அதாவது ஒரு அவுன்ஸ் வந்து முதல் முறையாக $4,000 மேல போயிருச்சு. இப்போதைக்கு இன்றைக்கு காலையில $4,000 இருந்து இப்ப $4,050 போயிருச்சு. ஆகவே இந்த 45 நாள்கள் உலகத்துல இதுவரைக்கும் காணாத ஒரு கணிசமான விலையேற்றம் காணப்பட்டது. உலக ரீதியில உள்ள ஆய்வாளர்கள் சொல்றது வந்து அடுத்த வருடம் 4 லட்சத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே நேரத்துல சின்ன ஒரு ஏற்ற இறக்கத்துக்குள்ள வாய்ப்பும் இருக்கின்றது. ஆனா நிச்சயமாக 4 லட்சத்துக்கு அடுத்த வருடத்துக்குள்ள போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இப்ப 18% போட்டது இருக்காங்க. இப்ப அதை நாங்க அரசாங்கத்தோட பேச போறோம். இந்த மாதிரி தங்கத்துக்குள்ள வரி இருக்கும் பட்சம் வந்து இது வந்து நேரடியாக வாடிக்கையாளர்களை தான் பாதிக்கிறது. ஏன்னா நாங்க வரி அறவு அவங்க மூலம் தான் அவங்கள்ட்ட தான் நம்மளும் அறவிடுவோம். ஆனா அந்த வாடிக்கை இந்த விலையேற்றம் வந்து இன்னும் இந்த தொழிலை வந்து பாதிச்சு ரொம்ப கடுமையா பாதிச்சு. இன்னொரு விஷயம் நான் சொல்றேன் உங்களுக்கு. 9 வருடமாக கிட்டத்தட்ட 10 வருடமா இலங்கையில வந்து தங்க மெட்டீரியல், அது 24 கரெக்ட் தங்கம் வந்து இம்போர்ட்ஸும் இல்லை, 10 வருடங்களே இல்லை. இங்க இருக்கிற தங்கம் வந்து ரீசைக்கிள் வர தங்கம், இருக்கிற தங்கத்தை ரீசைக்கிள் பண்ணி வருது. வெளியூர்ல இருந்து வர தங்கங்கள் இப்ப நிறைய பேர் வந்து அங்க ஒர்க் பண்றாங்க தானே, அவங்க வரக்குள்ள வந்து தங்க விலைகள் கொஞ்சம் குறையனால அவங்களோட கொண்டு வர பணத்தை வந்து தங்கமா மாத்திட்டு போகணும். இந்த ரெண்டு வழியில தான் இங்க தங்கம் வருது, வேற வழியில தங்கம் இல்லை. ஏன்னா அபிஷியலி இம்போர்ட்ஸ் 10 வருஷமா இல்லை. இது வந்து சில காரணங்களாக நிறுத்தப்பட்டது. மங்கள சமரவீர அந்த டைம்ல நிதி அமைச்சராக இந்த இது வந்து நிறுத்தப்பட்டுச்சு. தங்கம் வந்து இப்போ எல்லாரும் பொதுவாக பவுன் தங்கத்துல நீங்க 8 கிராம் ஒரு செயின் எடுத்தீங்கன்னா அதுல தங்கத்துல உள்ள பெறுமதி வந்து 91.6% தான், 6% தான் இருக்குது தங்கம். இதே நீங்க 21 கேரட் தங்கத்தை பார்த்தீங்கன்னா 85% அதுல தங்கம் இருக்கு. அதே மாதிரி 18 கேரட் பார்த்தீங்கன்னா அதுல வந்து 75% தங்கம் இருக்கு. அதனால மக்கள் அதையும் போகலாம், 18 கேரட்டுக்கு போகலாம். ஏன்னா யூரோப்ல அமெரிக்காலாம் எல்லாருமே இந்த 18 கேரட் தங்கத்தை தான் கூடுதலா யூஸ் பண்றாங்க. அது சரியான முறையில கடைக்காரங்கிட்ட நீங்க சர்டிபிகேட்டோட வாங்குறீங்க, அது எல்லாம் ஒண்ணுதான். நீங்க என்ன தங்க ஒரு பொருள் என்ன தங்க பெறுமதி இருக்கோ அதுல எந்த அளவு இருக்கோ அதுக்கு ஏற்ற பணம் தான் நீங்க மீள பெறலாம். ஸோ இதுல ஒரு வித்தியாசம் இல்லை. ஆனா 18 கேரட் தங்கமும் நல்ல பொலிவா 22ஓட பொலிவா வரக்கூடிய இருக்கு. ஆனா பட் நாங்க அன்று தொட்டு நாங்க கலாசாரமா நாங்க 22 கேரட்டே வாங்கி பழகினால அது அதுல எல்லாருமே அதுல நாங்க பழக்கப்பட்டு அப்படி இருக்கிறோம்.